Hello friends, Pandian Store Serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சரவணன் வந்துட்டு கடையில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து மயிலோட அப்பா கடைக்கு வராங்க. கடைக்கு வந்த உடனே போயிட்டு கல்லால உட்காந்துக்கிட்டு, மாப்பிள்ளை இந்த வேலையை பாருங்க, மாப்பிள்ளை இந்த வேலையை பாருங்க, அந்த வேலை அப்படியே இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணனை பயங்கரமாக இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் வேலைக்கு தானே வந்தீங்க, வேலைக்கு வந்ததை விட்டுட்டு நீங்கள் எதுக்காக கல்லாப்பெட்டியில் உட்காந்துக்கிட்டு இப்போ என்ன வேலை வாங்கிட்டு இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் நீங்க வேலையை பாருங்க எழுந்து அப்படின்றாங்க. என்ன மாப்பிள்ளை இப்படியெல்லாம் பேசுறீங்க, நம்ம கடையில நான் தானே கல்லாப்பெட்டியில உட்காந்துட்டு இருக்க முடியும் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நான் இருக்கிற கோவத்துல உங்களுக்கு என்ன பேசிடுவேன்னு எனக்கே தெரியாது, அப்புறமா எதனா ஆயிடும் தெரிஞ்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து எழுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாணிக்கத்தை பயங்கர கோவமா கத்தி விட்டுறாரு. இதெல்லாம் பார்த்த கடையில இருந்த கஸ்டமர் இருந்துட்டு, என்னப்பா உன்னோட மாமனாரை பார்த்து இப்படியெல்லாம் பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு கடையில இருக்கிறவங்க கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்க, குடும்ப விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க, பொருளை வாங்க வந்தீங்களா வாங்கிட்டு நீங்க பாட்டுக்கு கிளம்பிட்டே இருங்க, எதுக்காக இங்க இருக்க விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்துட்டு கஸ்டமர்கிட்டயும் கத்தி விட்டுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு மாணிக்கம் இருந்துட்டு, இங்க பாருங்க மாப்பிள்ளை, என் மேல இருக்கிற கோவத்தை கஸ்டமருக்கு மேல காட்டாத, இன்னொரு முறை நம்ம கஸ்டமர் வந்து இந்த கடைக்கு வரணும், அந்த மாதிரி நம்ம கஸ்டமரை பார்த்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணனுக்கு புத்தி சொல்லுவோம். சரவணனுக்கு கடையில இருக்கவே பிடிக்கல, பயங்கரமா கோவம் வருது, என்ன பண்றது, கடையில இருந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடையில இருந்துட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நம்ம பாண்டியனும் வராரு. பாண்டியன் வந்ததை பார்த்த நம்ம மாணிக்கம் இருந்துட்டு டக்கு டக்குன்னு கல்லால இருந்து எழுந்து போயிட்டு வேலை பார்க்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சரவணன் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. என்ன இவரு இப்படி பச்சோந்தி மாதிரி மாறிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம், டே சரவணா என்னடா ஆச்சு, எதுக்காகடா மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்கப்பா, உங்ககிட்ட இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த சொல்ல போறேன்ப்பா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம பாண்டியன் அதாவது மாணிக்கம் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன சரவணன் அதாவது பாண்டியன் இருந்துட்டு என்னடா உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கப்பா, இன்னைக்கு சாயங்காலம் போயிட்டு நம்ம வீட்டுக்குள்ள பேசிக்கலாம்ப்பா, என்னடா பழனியை பத்தி தானே பேச போற, இங்க பாருடா அவனை பத்தி பேசுறதா இருந்தா என்கிட்ட எதையும் பேசாதடா, இங்க பாருப்பா நம்ம போய் பேசிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்பா எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்குது, நான் வீட்டுக்கு போறேன்ப்பா, நீங்க கடையை மூடிட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரிடா சரவணா, எனக்கும் ஒரு மாதிரியா தான் இருக்குது, இப்போவே கடையை மூடிடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னப்பாச்சு, கடையை நீங்க எப்பவுமே மூட சொல்ல மாட்டீங்களே, இப்போ மட்டும் எதுக்காக மூட சொல்றீங்க? இல்ல சரவணா, என்னால ஒரு மாதிரி இருக்கு, அதனால நீ கடையை இப்போவே மூடிடு அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணனும் சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மாணிக்கம், என்ன சம்பந்தி நான் தான் இருக்கிறேன்ல, நான் கடையை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் சரவணன் வந்துட்டு இங்க பாருங்க, நீங்க வேலைக்கு தானே வந்திருக்கீங்க, இப்போவே நீங்க வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம அதாவது யாரு நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இல்லை சம்மந்தி, இல்லை வேண்டாம், இங்கே யாருமே இல்லாமல் நீங்கள் ஒத்தையாக கஷ்டப்பட முடியாது, அதனால இப்போவே அந்த கடையை அடைச்சிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க சம்மந்தி, நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நான் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்றாங்க. சம்மந்தி நீங்கள் அதாவது தனியாக கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியாது, அதனால நான் இப்போவே கடையை மூடிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் இருந்துட்டு மாணிக்கத்து மேலே பாச மொழியா, அதாவது பாச மழையா பொழிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சரவணன் இருந்துட்டு பயங்கர கோவமா அதாவது அந்த கடையை அடைச்சிட்டு வராரு. அதுக்கப்புறம் நம்ம மாணிக்கத்தை முறைச்சிக்கிட்டே போறாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம மாணிக்கம் இருந்துட்டு மயிலுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி மயில் இருந்துட்டு ஃபோன் எடுத்து, அப்பா சொல்லுங்கப்பா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க மயிலு, சரவணன் பயங்கர கோவத்தோட இன்னைக்கு ஏதோ உண்மையை சொல்ல போறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காமா, ஏதாவது பண்ணி அந்த உண்மையை ஏதோ சொல்லாதபடி ஏதாவது பண்ணிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்பா என்னப்பா சொல்றீங்க, இத்தனை நாளா நான் அதாவது இந்த விஷயத்த சொல்லாம இருந்ததே பெருசு, இன்னைக்கு என்ன பண்றதுனே தெரியலப்பா, கண்டிப்பா இன்னைக்கு நான் உங்க வீட்டுக்கு வந்துருவேன், எல்லாம் ரெடியா இருங்க, என்னை வச்சு ஊர் முழுக்க வதந்தி பேச போறாங்க, அதாவது வாழை வெட்டியே வந்துட்டா பொண்ணு அப்படின்னு எல்லாம் பேச போறாங்கப்பா, கண்டிப்பா இன்னைக்கு நான் வீட்டை விட்டு வர்றது உண்மைதான் அப்படின்னுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கோமதி இருந்துட்டு மீனா மீனா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. கூப்பிட்ட உடனே நம்ம மீனா இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, அத்தை என்ன கூப்பிட்டுட்டு இருக்காங்க, என்ன விஷயம் தெரியல, நான் போய் கேட்கறேன் என்னன்னு சொல்லிட்டு போனை வச்சுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாணிக்கம் இருந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு பாக்கியத்துக்கிட்ட விஷயம் சொல்லவும் பாக்கியம் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாரியா, நம்ம போயிட்டு அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை உண்மையை சொல்றதுக்குள்ள மாப்பிள்ளை கிட்ட ஏதாச்சும் பேசி உண்மையை சொல்ல விடாத மாதிரி பண்ணிடலாம் வாயா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போறாங்க. இங்க பாரு பாக்கியம், நம்ம சொன்னா அவங்க ஏத்துப்பாங்களா? கண்டிப்பா சரவணன் தம்பி ஏத்துக்கவே மாட்டாரு, அவரு அவ்வளோ கோவமா இருந்தாரு, என்னவே முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருந்தாரு, இந்த கடைக்கு ஏன்டா விளக்கி வரங்கன்ற அளவுக்கு என்ன அப்பப்ப திட்டிக்கிட்டே இருக்காரு தெரியுமா அப்படின்றாங்க. என்னையா சொல்ற, உண்மையாவா? ஆமா ஆமா பாக்கியம், நான் உண்மையதான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாக்கியம் இருந்துட்டு மாணிக்கத்தை கூப்பிட்டுட்டு அதாவது மயில் வீட்டுக்கு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் சரவணனும் சரி பாண்டியனும் சரி சீக்கிரமா வீட்டுக்கு போறதை பார்த்துட்டு நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு, என்னங்க இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல கோமதி, என்னால இன்னைக்கு கடையில உட்கார முடியல, ஏதோ ஒரு மாதிரியா இருந்துச்சு, சரவணனுக்கும் ரொம்ப தலைவலிக்குதுன்னு சொன்னானா, அதனாலதான் கடையை பூட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம கோமதி இருந்துட்டு, எல்லாம் அந்த படுபாவையால தானே, இப்போ அந்த படுபாவி இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு நம்ம குடும்பத்துல நிம்மதியை இழக்க வச்சுட்டானே, இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு போயிட்டானே அவன், இப்போ அவன் ரொம்ப சந்தோஷமா இருப்பான்ல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இங்க பாரு கோமதி, நீ இந்த மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்காம போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு ரொம்பவே பயந்துகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அப்பா ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பான் போல, அதனாலதான் இவ ரொம்பவே டென்ஷனா இருக்கிறா, இவ முழிக்கிறத பார்த்தா கண்டிப்பா அவங்க அப்பா தான் ஃபோன் பண்ணியிருப்பான் போல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு, மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை கூப்பிடவும் கோமதி இருந்துட்டு என்னடா சரவணா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, உங்ககிட்ட எல்லார்கிட்டயும் நான் ஒரு விஷயம் பேசணும், எல்லாருமே இங்க வர சொல்லுமா அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பாக்கியமோ அதாவது பாக்கியமோ அதுக்கப்புறம் யாரு நம்ம மாணிக்கமும் உள்ள வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு வாங்க சம்பந்தி வாங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கேட்ட உடனே இல்ல மயிலை பார்த்துட்டு போறலான்னு தான் வந்தோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரவணன் வந்துட்டு ரொம்ப சந்தோஷம், மயிலை பார்த்துட்டு போகலாம் தானே வந்தீங்க, ரொம்ப சந்தோஷம், நீங்களும் இந்த விஷயத்துல இருக்கணும், நான் சொல்றப்ப நீங்களும் இருக்கணும்னு நினைச்சேன், ரொம்பவே சந்தோஷம், நீங்க வந்தது நல்லதுதான் அப்படின்றாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. சரவணா என்னடா சொல்ற நீ சொல்றதை கேட்டா எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அப்பா உங்ககிட்ட நான் சொல்றேன்ப்பா, எல்லாமே உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு அதாவது யாருக்கு பாக்கியத்துக்கும் மாணிக்கத்துக்கும் காஃபி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனா ரெண்டு பேருமே வேண்டான்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சரவணன் இருந்துட்டு அம்மா எல்லாரையும் கூப்பிட்டியாம்மா, எல்லாருமே வர சொல்லுமா, வீட்டு ஹால்குள்ள வர சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது செந்திலும் அந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு வந்துடுறாரு. செந்தில், மீனா, கதிரு, ராஜி, அதுக்கப்புறம் என்ன எல்லாருமே வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. வந்த உடனேயே அதுக்கப்புறம் செந்தில் இருந்துட்டு என்னென்ன என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, மயிலு நமக்கு எல்லார்கிட்டையும் நம்மளை எப்படி முட்டாள்தனம் ஆக்கியிருக்காங்கன்னு தெரியுமாமா, நம்மளுக்கு பழனி மாமா பண்ணதை விட இவ பண்ணது நம்மளுக்கு அவ்வளோ பெரிய துரோகமா அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம பாண்டியனும் சரி கோமதியும் சரி பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. டேய் என்னடா சொல்ற, நமக்கு துரோகம் பண்ணியிருக்காளா இவ, இவ என்னடா நம்மளுக்கு துரோகம் பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கம்மா, இந்த விஷயத்த உங்ககிட்ட ரொம்ப நாளாவே சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா என்னால உங்ககிட்ட வாயை திறந்து இந்த விஷயத்த பத்தி பேசவே முடியலம்மா. இப்போ இந்த விஷயத்த பத்தி உங்ககிட்ட சொல்ல போறேன், நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆனா இந்த விஷயத்த இப்படியே விட்டுட்டா என்னால லைஃப் லாங் சொல்ல முடியாம போயிடுமோன்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்கு, அதனாலதான் இந்த விஷயத்த நான் இப்பவே சொல்ல போறேன் அப்படின்றாங்க. இங்க பாருடா சரவணா, நீ இப்படி பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, என்னடா பண்ணா அவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கம்மா, மயில பொண்ணு பாக்குறப்போ நம்ம என்னெல்லாம் அவங்க எனக்கு நமக்கு என்னென்னலாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, அதுக்கும் இதுக்கும் என்னடா சம்மந்தம் இருக்கு, எதுக்காகடா அதையும் இதையும் முடிச்சு போட்டு பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம கதிர் இருந்துட்டு அண்ணா என்னென்ன ஆச்சு, எதுக்காக அண்ணா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்றாங்க. கதிரு கொஞ்ச நேரம் அமைதியா இருடா, நான் பேசுறத மட்டும் எல்லாரும் கேட்டுக்கோங்க. இங்க பாருங்கம்மா, நம்ம இவளை பொண்ணு பாக்குறப்போ இவ டிகிரி முடிச்சிருக்கா, அதுக்கப்புறம் இவ வயசு அப்படின்னு எல்லா விஷயத்துலயும் நம்ம கிட்ட பொய் தாம்மா சொல்லியிருக்காங்க. டேய் என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாம்மா இவ எல்லா விஷயத்துலயும் எனக்கு என்கிட்ட பொய் தாம்மா சொல்லியிருக்கா. முதல்ல அவ நம்ம வீட்டுக்கு வந்த உடனே வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளா ஆபீஸ் ஆபீஸ்ன்னு சுத்திட்டு இருந்தாலம்மா, அவ என்ன வேலைக்கு போனான்னு உங்களுக்கு தெரியுமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னடா வேலைக்கு போனா, அவ ஏதோ ஆபீஸ்ல வேலைக்கு போறேன்னு சொல்லியிருந்தா அப்படின்றாங்க. இல்லம்மா, அவ ஒரு ஹோட்டல் கடைக்கு போயிருக்கா. ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போனதை தெரிஞ்சனா அவகிட்ட போய் கேட்டம்மா. அவகிட்ட கேட்ட உடனே அவ என்ன சொன்னா தெரியுமா, சர்டிபிகேட் இன்னும் கிடைக்கல, சர்டிபிகேட் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நான் ஒரு டீச்சர் வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னு என்கிட்ட போய் சொன்னாமா.
அதுக்கு அதை பார்த்துட்டு நான் ரொம்பவே ஷாக் ஆயிட்டேன் அப்படின்றாங்க. இதை கேட்டால் கோமதியும் சரி நம்ம பாண்டியனும் சரி பயங்கரமா ஷாக்ல, டேய் சரவணா என்னடா சொல்ற நீ? அம்மா இதுக்கு மட்டும் நீங்க ஷாக் ஆகாதீங்க, இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இவன் நம்மளுக்கு பண்ண துரோகம் பெரியசுமா, இன்னும் நிறைய இருக்குது, நான் சொல்றேன் கேளுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்னம்மா இவ சர்டிபிகேட் இல்லாதனால தானே அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு அதாவது வேலைக்கு அதாவது என்ன இந்த வேலைக்கு போற, அதாவது ஹோட்டல் வேலைக்கு போயிட்டு இருந்தா. இப்போ அது ஹோட்டல் வேலைக்கு போகக்கூடாதுன்றதுக்காக அவளை கூட்டிட்டு ஒரு நாள் அவ காட்டின காலேஜுக்கு போனோமா. அவ காலேஜுக்கு போன உடனே அங்க வச்சு என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமாமா, நான் காலேஜ் எல்லாம் படிக்கல, 12th தான் முடிச்சிருக்கேன் அப்படின்ற ஒரு குண்டை தூக்கி என் மேல போட்டுட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி வாய் மேலே கையை வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு அத்தை அப்படின்றாங்க. ஏச்சி அவ வாயை மூடுறி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி இருந்துட்டு சொல்லுவோம். அதுக்கப்புறம் சரவணன் வந்துட்டு இங்க பாருங்கம்மா, இந்த விஷயத்த கேட்டு என்னால தாங்க முடியல. இவ இனிமே இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டு இனிமே இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுன்றதுக்காக நான் ஒரு நாள் உங்ககிட்ட அவங்க அம்மாக்கு கால் அடிபட்டுருச்சு, இவளை அவங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு வரேன்னு சொன்னேன் இல்லம்மா, அதுக்கு இதுதாம்மா காரணம். அவ இனிமே நம்ம வீட்டுக்கு தேவையில்லைன்றதுக்காக தான் அவளை அவங்க வீட்லயே விட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு கூட்டு போய் விட்டுட்டு வந்தம்மா. அப்போ அரசி பிரச்சனை நடந்துட்டு இருந்ததுனால உங்ககிட்ட என்னால எதுவுமே சொல்ல முடியல. அதே மாதிரி அவளையும் இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணவளையும் வீட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்க முடியலம்மா. அதனாலதான் இப்படி ஒரு பொய்யை சொல்லி அவ வீட்டுல விட்டுட்டு வந்தேன். இந்த வீட்டுக்கு வரத்துக்காக அவ எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி இந்த வீட்டுக்கு வந்தான்னு தெரியுமாமா? இந்த வீட்டுக்கு வந்த உடனே நம்ம கிட்ட எவ்வளோ பெரிய பொய் சொன்னான்னு தெரியுமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. டே சரவணா என்னடா சொல்ற நீ? நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடா, என்ன விஷயம்னு ஃபர்ஸ்ட் சொல்லுடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு, மா அவ மாசமா இருக்கிறான்னு பொய் சொல்லியிருக்காமா இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்காக. நானும் அவ மாசமா இருக்கிறான்னு உண்மையா நம்பிட்டமா. இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்ச உடனே இந்த வீட்டுக்குள்ள வரத்துக்காக தான் இப்படி எல்லாம் பொய் சொல்லியிருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கிட்டமா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சரவணன் அதாவது கோமதி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்கம்மா, இன்னும் இருக்குமா, இந்த விஷயம் மட்டும் இல்லை, இன்னும் இருக்குது. அதுக்கப்புறம் அவளை நான் எத்தனையோ முறை உங்ககிட்ட உண்மையை வந்து சொல்ல சொன்னேன், ஆனா அவ எதுவுமே சொல்லாம இந்த ஒரு முறை மட்டும் என்னை மன்னிச்சிருங்க, இந்த ஒரு முறை மட்டும் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட எத்தனையோ முறை வந்து கேட்டா. நான் மன்னிக்கிற மாதிரியே இல்லை. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியுங்களா? அதுக்கப்புறம் ஒரு நாள் நம்ம கடையில காசு காணாம போச்சுன்னு மாமா மேல சந்தேகப்பட்டாங்கல்ல, அந்த காசை எடுத்ததே உங்க அப்பா தான். இவகிட்ட நான் எத்தனையோ முறை சொன்னேன், ஆனா இவ எதுவுமே கண்டுக்காம அதாவது எந்த பிரச்சனையும் நாங்க பண்ணல அப்படின்ற மாதிரி இருந்துகிட்டாமா. இந்த காசை எடுத்ததே அவங்க அப்பா தாம்மா. அவ்வளோ பெரிய திருட்டு வேலை பார்த்துருக்காங்க. இப்படி பொய் சொல்றவங்களையும் பொய் சொல்ற குடும்பத்துல இருந்தும் இப்படி துரோகம் பண்றவங்களையும் என்னால பொண்டாட்டியா ஏத்துக்க முடியாதுமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தீபாவளி அன்னைக்கு நீங்க பலகாரமெல்லாம் சுட்டுட்டு இருந்தீங்களாமா, அன்னைக்கு இவகிட்ட என்ன அதாவது அரசி நீங்க காலேஜ் சின்ன வயசுல படமெல்லாம் பார்த்துருக்கீங்களான்னு கொஷின் கேட்டிருந்தாங்களே, அப்பன்னு பார்த்து அவ வயசு விஷயத்த சொன்னா இல்லம்மா, அவ வயசு என்ன தெரியுமாம்மா, அவ வயசு 30 வயசு ஆகுதுமா, இதெல்லாம் கேட்டுட்டு எனக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுச்சுமா, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அழுகையோட நம்ம சரவணன் இருந்துட்டு கோமதி கிட்ட சொல்லவும் கோமதி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருடி, என்னோட பையன் தான் உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி எங்ககிட்ட ஏதோ பில்டப் பண்ணியெல்லாம் காட்டினேன், எதுக்காகடி இதெல்லாம்? இங்க பாருங்க அத்தை, என்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, அதனாலதான் நான் அப்படியெல்லாம் பண்ணேன். ஏச்சி வெக்கமா இல்லையாடி உனக்கு? என்னோட பையனை நான் ஏதோ தப்பா வளர்த்துட்டேன்னு நானே நினைச்சிட்டேன், ஆனா இப்படி ஒரு கேடு கெட்ட வேலையை பார்த்திருக்கேன், உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் அதாவது பாண்டியன் இருந்துட்டு இங்க பாரு மயில, உன் மேலே நான் எவ்வளோ மரியாதை வச்சுட்டு இருந்தேன்னு உனக்கு தெரியுமா? ஆனால் இப்படி ஒரு கேடு கெட்ட வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்களே, நீங்கள் உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணி, அதாவது உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணிக்கோன்னு எங்களை கேட்டிருந்தா கூட கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நாங்கள் ஒத்துக்கிட்டு இருந்தப்போம். ஆனால் இப்படி ஒரு கேட்டு கெட்ட வேலையை பார்த்துட்டு எப்படி உங்களால் நிம்மதியாக அந்த வீட்டில் தெரிஞ்சுக்கிட்டு இருந்த முடிஞ்சு? நாங்கள் என்ன குறை வச்சோம் உங்களுக்கு? நீ மாசமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு எவ்வளோலாம் அவ உங்கள் அத்தை எவ்வளோ பண்ணியிருப்பா, உன் காலை தரையில் பட விட்டுருப்பாளா, உனக்கு நேர நேரத்துக்கு எல்லாத்தையுமே பண்ணா இல்லை அப்படின்றாங்க. இங்கே பாருங்க மாமா, நான் மற்ற விஷயத்துல வேணா பொய் சொல்லியிருக்கலாம், ஆனால் குழந்தை விஷயத்துல எனக்கே ஷாக்கிங்காக தான் இருக்கு, நான் குழந்தை விஷயத்துல பொய் சொல்லலை மாமா அப்படின்றாங்க. நீ ரொம்ப பொய் சொல்லாத, உன்னை பார்த்தாவே எனக்கு அவ்வளோ அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன்னு சொல்லலாம். பாண்டியன் சொல்லவும் அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, இவ்வளோ பொய் பிடிச்சவள என்னால இனிமே வாழ்க்கை துணையை ஏத்துக்கவே முடியாது, இவ கூட என்னால வாழவே முடியாது, ஃபர்ஸ்ட் இவளை இந்த வீட்டுல இருந்து துரத்துங்கப்பா அப்படின்றாங்க. இதை கேட்ட கோமதி இருந்துட்டு இங்க பாருடா சரவணா, நீ கொஞ்ச நேரம் இரு, இவகிட்ட நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நிறைய இருக்குது அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ராஜி இருந்துட்டு அதாவது கோமதி கிட்ட, அத்தை உங்ககிட்ட நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும் அத்தை அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மயிலுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம அதாவது ராஜி இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, இவங்க நகை போட்டுட்டு வந்திருக்காங்கல்ல அத்தை, 80 பவுன் நகை போடுறேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல அத்தை, அந்த 80 பவுனுமே கவரிங் தான் அத்தை அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு என்ன ராஜி சொல்ற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா அத்தை, இந்த விஷயம் எங்களுக்கு எப்போவே தெரியும், எங்களுக்குன்னா வேற யாருக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் மீனாக்காக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு மயிலை பார்த்துட்டு இங்கே பாருடி, நீ இன்னும் என்னென்னலாம் பொய் சொல்லி வச்சிருக்க, உன்னை பார்த்தாவே எனக்கு அவ்வளோ பயமா இருக்குடி, நீ அதாவது தூங்குற போது கல்லை போட்டு கூட சாகடிச்சிருவ, அந்த அளவுக்கு நீ மோசமா இருக்கடி, உன்னை பார்த்தாவே எனக்கு பயமா இருக்குடி. இங்க பாருங்க அத்தை, என்னோட கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு பொய்யெல்லாம் சொல்லிட்டாங்க அத்தை, இங்க பாருடி, கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக இப்படியெல்லாம் பொய் சொல்லிருக்கே, உனக்கு வெக்கமா இல்லை, இப்படி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கணும்னு என்னடி அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே கோவமா போய் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, இப்பதான் ஒருத்தர் நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போனாங்க. இதுக்கு முன்னாடியே இவ நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாமா, என்னால வாயை திறந்து உங்ககிட்ட சொல்ல முடியல. நான் தான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி உங்ககிட்ட எதை எதையோ சொல்லி உங்ககிட்ட என்ன திட்டு வாங்க வச்சேன். ஆனா இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கான்னு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம சரவணன் இருந்துட்டு, அதாவது கோமதி கிட்ட சொல்லுவோம். கோமதி இருந்துட்டு, என்னோட பையனை எப்படியெல்லாம் அழுக வச்சிருக்க பாத்தியாடி, என்னோட பையன் இதனால் வரைக்கும் இப்படியே வருத்தப்பட்டு பேசினதே கிடையாது, என்னோட பையனை இப்படி இப்படி அழுக வச்சுட்டியாடி, நீ நல்லா இருப்பியாடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, இனிமே மயிலோட வாழ்க்கைக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தானே பார்க்கணும், ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டோம், விட்டுருங்க அப்படின்றாங்க. என்ன தெரியாம தப்பு பண்ணீங்களா? எல்லாமே தெரிஞ்சுதான் பண்ணிருக்கீங்க. நீங்க தெரிஞ்சு பண்ண தப்புக்காக உங்களை மன்னிச்சு இந்த வீட்டுல விட்டுருவங்கன்னு மட்டும் நினைச்சு பார்க்காதீங்க. உங்க பொண்ணை கூட்டுன்னு இப்பவே இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்ட அதாவது சரவணன் வந்துட்டு, அம்மா ரொம்ப நன்றிம்மா, இவளை இந்த வீட்டுக்குள்ள ஒவ்வொரு நிமிஷமும் இவளை இந்த வீட்டுக்குள்ள பாக்குறதுக்கே எனக்கு அருவருப்பா இருக்கு. இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டு எப்படி என் கண்ணு முன்னாடி நிக்கிறானே எனக்கு தெரியல அப்படின்றாங்க. இங்க பாருடி, என்னோட பையனை எப்படியெல்லாம் நீ கஷ்டப்படுத்திருக்க, இப்படி ஒரு கேடு கட்டவளை நான் பார்த்ததே கிடையாதுடி அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் அத்தை, ப்ளீஸ் அத்தை, இந்த ஒரு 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 முறை மட்டும் என்னை மன்னிச்சிருங்க அத்தை. இங்க பாருடி, ஒரு விஷயத்துல பொய் சொல்லியிருக்கலாம், ரெண்டு விஷயத்துல பொய் சொல்லியிருக்கலாம், ஆனா நீ வந்ததுல இருந்தே பொய் மட்டும் தாண்டி சொல்லிட்டு இருக்க. நீ என்ன, நீ இனிமே சொல்ல போறத நான் எப்படி நம்புறது? நீ கண்டிப்பா உன்னை நம்பவே முடியாது. நீ ஒரு கேடு கெட்ட வேலையை பார்த்துட்டு என்னை நம்பு என்னை நம்புன்னு சொன்னா எப்படி நம்ப முடியும்? உன்னை நம்பாம கண்டிப்பா உன்னை நம்பவே முடியாதுடி, நீ அப்படி ஒரு கேடுகட்ட வேலையை பார்த்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு கோமதி, இனிமே இவங்க கிட்ட என்ன பேச்சு, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு அனுப்புங்க. அதாவது துரோகம் பண்றவங்க யாருமே இந்த வீட்டுல இருக்கவே தேவையில்லை. இப்பதான் ஒருத்தன் வெளியே வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், இனிமே இவளும் இந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு, ஐயோ கடவுளே, எங்க குடும்பத்துக்கு மட்டும் ஏன் இப்படி கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்க, நாங்க என்ன பாவம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிர் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, இப்போ அண்ணி ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க, திரும்ப திரும்ப அவங்கள கஷ்டப்படுத்தாம இதுக்கு மேல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமே அப்படின்றாங்க. இங்க பாருடா, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நீ அப்படிதான் காலையில அவனுக்கு அந்த அந்த துரோகிக்கு, அந்த பச்சை துரோகிக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசின, இப்போ இந்த துரோகிக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசுற, எந்த துரோகியும் இனிமே இந்த வீட்டுல இருக்கவே தேவையில்ல, இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்துட்டு யாருமே இந்த வீட்டுல இருக்கவே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாருடி, இனிமே ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டுக்கு விட்டு கிளம்பு அப்படின்றாங்க. சரவணா, இவ துணியெல்லாம் இவ பேக்ல போட்டு எடுத்துட்டு வாடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரவணன் இருந்துட்டு மயிலுக்கு தேவையான எல்லா பொருளுமே, அதாவது மயிலோட திங்ஸ் எல்லாத்தையுமே பேக்ல போட்டு எடுத்துட்டு வெளியே வராங்க. இங்க பாருங்கம்மா, இனிமே இவ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, இங்க பாருங்க, உங்களை சம்மந்தின்னு கூப்பிடுறது கூட எனக்கு அசிங்கமா இருக்கு, இப்படி ஒரு வேலையை பாக்குறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே கோவமா, பேசிக்கிட்டு இருக்கவும் பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, இங்க பாருங்க, எங்களை சம்மந்தி நல்லா கூப்பிடாதீங்க. உங்களை நாங்க 80 பவுன் போட சொன்னோமா, போட சொன்னோமான்னு சொல்லுங்க. இல்லை தானே, நாங்க போட சொல்லாம தான் நீங்க தானே போடுறேன்னு சொன்னீங்க. இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்லை? இங்க பாருங்க சம்மந்தி, ஏதோ எங்களுக்கு கஷ்டம், அதனாலதான் எங்களால போட முடியல, கண்டிப்பா ஒரு நாள் போட்டுருவோம் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, உங்களை 80 பவுன் போட சொல்லி நாங்க கேட்டுங்களா? இல்ல இல்ல, எதுக்காக இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்கீங்க? உங்க பொண்ணுக்கு நகை போடுங்கன்னு நாங்க சொல்லவே கிடையாது அப்படின்றாங்க. இங்க பாருங்க சம்மந்தி, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டோம். இங்க பாருங்க, திரும்ப திரும்ப தெரியாம தப்பு பண்ணிட்டோம்னு மட்டும் சொல்லிடவே சொல்லிடாதீங்க. இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்துட்டு எப்படி உங்களால தெரியாம தப்பு பண்ணிட்டோம்னு சொல்ல முடியுது? இங்க பாருங்க, நீங்க என்னதான் சொன்னாலும் இனிமே உங்க பொண்ணு இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. உங்க பொண்ணை பார்க்க பார்க்க எனக்கு எரிச்சலா இருக்குது. என்னோட பையன் இத்தனை நாளா எப்படி பொறுத்துக்கிட்டு இருந்தானே தெரியல, அப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்துக்கிறான். இனிமே என்னோட பையனுக்கு அப்படி ஒரு கஷ்டத்தை நான் கொடுக்கவே மாட்டேன். இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்துக்கிட்டு எப்படி என்கிட்ட நின்று உங்களால பேச முடியுது அப்படின்னுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டே போயிட்டு கோமதியோட காலில் விழுந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, இனிமே இந்த வீட்டை விட்டு என்ன போகணும் மட்டும் சொல்லிடாதீங்க அத்தை, இதுதான் என்னோட வீடு, இந்த வீட்டை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே கோவமா நின்றுட்டே இருக்காங்க. இங்க பாருங்க அத்தை, இனிமே நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சு இந்த வீட்டுக்குள்ள ஏத்துக்கோங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம ராஜு இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, மயிலக்கா ரொம்ப பாவம், ரொம்பவே கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு ராஜி, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, இப்படி ஒரு கேடு கட்டவளை நம்ம இந்த வீட்டுக்குள்ள வைக்கவே கூடாது. அதுக்கப்புறம் நம்மளை ஏதாச்சும் நைட்ல தூங்கும் போது நம்மளை கொண்டுட்டானா என்ன பண்றது? இப்படி ஒரு துரோகியை எப்படி நம்ம வீட்டுக்குள்ள வச்சுக்கிறது? கண்டிப்பா இந்த வீட்டுக்குள்ள எல்லாம் வச்சுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, இவகிட்ட பேசிக்கிட்டே இருக்காம இவளை ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு துரத்துங்கம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு மயிலை பிடிச்சி தர தர தரன்னு வெளியே இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போயிட்டு வெளியே விட்டுடுறாங்க. வெளியே விட்ட உடனே இதை பார்த்தா காந்திமதி இருந்துட்டு ரொம்பவே பதறி போயிட்டு, ஏ கோமதி என்னடி பண்ற நீ, என்னடி எதுக்காக இந்த உன்னோட மருமகளை வெளியே இழுத்துட்டு வந்து விடுற, உனக்கு இதெல்லாம் தப்பா தோணலையா? இங்க பாருங்க, நீங்க யாருன்னே தெரியாது, எதுக்காக என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காந்திமதியை அசிங்கப்படுத்திடுறாங்க. இங்க பாரு கோமதி, நீ என்ன பேசினாலும் எனக்கு கவலையே கிடையாது, எதுக்காக இப்படி ஒரு பொட்டப்புள்ளியை இப்படி அசிங்கப்படுத்திட்டு இருக்க? இங்க பாருங்க, உங்ககிட்ட யாரும் பேச கிடையாது. இங்க பாருடி, இனிமே இந்த வீட்டுக்குள்ள இருந்தனா கண்டிப்பா உன்னை இந்த வீட்டுக்குள்ளேயே வச்சு அடக்கம் பண்ணிடுவேன் தெரிஞ்சுக்கோ. இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணி இவ்வளோ பொய் சொல்லி தான் எங்க குடும்பத்துக்கு வந்திருக்கான்னு சொல்லிட்டு உன்னை ஜெயிலுக்குள்ள போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டிருந்தா பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க பண்ணதெல்லாம் ரொம்ப சரியா இருந்துருந்தா நீங்க இந்த வார்த்தையை என்கிட்ட கேட்டிருக்கலாம். ஆனா நீங்க பண்ணதெல்லாம் எல்லாமே ஃப்ராடு வேலையா இருக்கே, எப்படி நீங்க என்கிட்ட இப்படி எல்லாம் பேச முடியுது, உங்களுக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க சமயந்தி, எங்களுக்கு வெக்கமா இல்லை, என்னோட பொண்ணு இங்க தான் இருக்க போறா, நீங்க என்ன பண்ண போறீங்க, நீங்க என்ன பண்ணாலையும் அவ இங்க தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்லவும் அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, போதும் நிறுத்துங்க, என்னோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு நீங்க தானே காரணம், இப்படி ஆனதுக்கு நீங்க காரணமா இருந்துட்டு இப்படி எல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாரு மயிலே, உன்னோட வாழ்க்கையை நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்காத, உன்னோட வாழ்க்கை இங்கதான், இனிமே நீ இந்த இடத்த விட்டு எங்கேயுமே நகரக்கூடாது, வெயிலோ மழையோ என்னமோ புயலோ ஏதோ வந்தாலும் நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருடி, நீ எத்தனை நாள் ஆனாலும் இங்கே இருந்தா கூட உனக்கு சாப்பாடோ தண்ணியோ பச்சை தண்ணி கூட நான் கொடுக்க மாட்டேன்டி, இப்படி ஒரு துரோகிக்கு நான் எதுவுமே பண்ண மாட்டேன்டி அப்படின்னுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காந்திமதி இருந்துட்டு என்ன கோமதியாச்சு, எதுக்காக இவ்வளோ கேவலப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்க, பாவம் பாரு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அந்த பொண்ணு பாவம் எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்கம்மா, கொஞ்ச நேரம் நீ அமைதியா இருந்து இங்க இருந்து கிளம்புறியா, இந்த வீட்டுல இருக்கிற நடக்கிற பிரச்சனையை பத்தி உனக்கு என்ன கவலை, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போ, இந்த குடும்பத்துல இருந்து எல்லாருமே ரெண்டாக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டீங்க, அதனால ரெண்டாக்கிட்டீங்க, இப்போ என்னோட தம்பியை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்க, இப்போ வேற என்ன உங்களுக்கு வேணும், எல்லாமே நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சுல்ல, எதுக்காக இப்போ இங்க நின்றுட்டு இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்லவும் நம்ம காந்திமதி இருந்துட்டு ரொம்பவே மனசு உடைஞ்சு போய் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் வந்துட்டு இங்க பாருடி, இனிமே இந்த வீட்டுக்குள்ள நீ வரவே கூடாது, இன்னையோட இந்த வாழ்க்கையே உனக்கு முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்கோ, நான் உனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறேன், அதுல கையெழுத்து போட்டு அனுப்பிவிடு அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, நான் கையெழுத்து போடுவேன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க, இந்த வீட்டை விட்டு நான் நகரவே மாட்டேன், அதே மாதிரி இந்த வீடு தான் என் வீடு, இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்றாங்க. என்னடி உரிமை இருக்கு, இவ்வளவு பொய் சொல்லிட்டு வந்தவளுக்கு என்ன உரிமை இருக்குது, எந்த உரிமையும் கிடையாது, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு கிளம்புடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, மயிலக்கா இப்படியெல்லாம் ஒரு கேட்டுக்கடுத்தனமும் பண்ணுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல, அதாவது அவங்க இப்படி பண்ணாங்க இவங்க இப்படி பண்ணாங்கன்னு மத்தவங்களை குறை சொல்லிட்டு இவங்க இப்படி பண்ணி வச்சிருக்காங்களே, பேசுறது ஃபுல்லா பொய் தான், மத்தவங்க மட்டும் கரெக்டா இருக்கணும்னு எப்படி நினைச்சாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா எடுத்துட்டு கோமதி கிட்ட சொல்லவும், இங்க பாரு மீனா, நீங்களும் ஏதாச்சும் என்கிட்ட பொய் சொல்லியிருக்கீங்களா, இங்க பாருங்க அத்தை, எங்களுக்கு பொய் சொல்லணும் வேண்டிய அவசியம் என்ன இருக்குது சொல்லுங்க, நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியமே எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருங்கடி, என்னால யாருமே இனிமே நம்ப முடியாது, கூடவே இருந்தவங்களே கூட பிறந்தவனே இப்படி துரோகம் பண்ணிட்டு போறான், நீங்கெல்லாம் யாரு எனக்கு துரோகம் பண்ண மாட்டீங்களா என்ன, கண்டிப்பா துரோகம் பண்ணுவீங்க, இனிமே நாங்க யாருமே நம்ப போறதில்ல, நீங்க எல்லாருமே தனியா போயிடுங்க, போயிட்டு அவங்கவுங்க பொழப்ப நீங்க அவங்கவுங்களே பாத்துக்கோங்க, நான் எல்லாருக்கும் சமைச்சு போட்டுக்கிறது தான் எனக்கு மிச்சம், எல்லாருமே என்னை கஷ்டப்படுத்துறது மட்டும்தானே மிச்சம், எதுக்காக நான் இந்த வாழ்க்கையை வாழணும், அதாவது கல்யாணம் பண்ணதுலேருந்து அதாவது பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே நான் கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கேன், இனிமேலும் நான் கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை, என்னோட புருஷனும் சரி நானும் சரி தனியா இருந்தே சந்தோஷமா இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க அதாவது மயிலாக்காவை வச்சு இப்படியெல்லாம் எங்களை பேசிட்டு இருக்காதீங்க. ஒருத்தர் பண்ண மாதிரியே இன்னொருத்தரும் பண்ணுவாங்கன்னு நினைக்காதீங்க அத்தை. எதுக்காக அத்தை இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாருடி, உன்னை பார்த்தாவே எனக்கு அவ்வளோ வெறுப்பா இருக்குடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு இந்த பிரச்சனைகள்லாம் நினைச்சு என்ன ஆகுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.